கடன் பிரச்சனைகள் தீர இந்த சிலுவை பாதை ஒப்பு கொடுக்கப்படுகிறது.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
நீ வேடன் கையில் அகப்பட்ட மான் போல் இருப்பாய், கண்ணியில் சிக்கிய குருவிக்கு ஒப்பாவாய். உன்னை தப்புவித்துக் கொள்ளப்பார். நீதிமொழிகள் ஆறு ஐந்து.
பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக, பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக. உலகத்தின் பாவத்தை போக்க வந்த தேவனின் செம்மறியே, உலகத்தின் பாவத்தை போக்க வந்த தேவனின் செம்மறியே, எமக்காய் திருப்பயணம், எமக்காய் திருப்பயணம்.
முதல் நிலை, கைகளை நெரித்தல். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம். அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். ஆண்டவரே இயேசுவே, உம் கைகளையும் கால்களையும் இறுக்கிய சங்கிலிகள் இன்று கடன் தொல்லையில் சிக்கியுள்ள எங்கள் கைகளையும் கழுத்தையும் நெரிக்கிறது. விடுதலையை தாரும் இயேசுவே. இரண்டாம் நிலை, கடன் சுமை. இயேசுவே ஆண்டவரே, சிலுவையின் பாரம் உம் தோள்களை அழுத்தியது போல கடன் சுமைகள் எங்களுக்கு மனபாரத்தை தருகிறது. மனசுமையை அகற்றும் இயேசுவே.
மூன்றாம் நிலை விழுதல். இயேசுவே ஆண்டவரே, சிலுவையின் பாரத்தால் நீர் விழுந்தீர், மீண்டும் எழுந்தீர். கடன் பிரச்சனையில் நாங்கள் வீழ்ந்து கிடக்கிறோம், எழ முடியாமல் தவியாய் தவிக்கிறோம். எங்களை கை தூக்கி விடும் இயேசுவே. நான்காம் நிலை தாயன்பு. இயேசுவே ஆண்டவரே, அந்த கொலைகள கல்வாரி பாதையில் தேவத்தாய் கன்னிமரியாள் ஆறுதலாய் உடனிருந்ததைப் போல கடன் சுமையால் மனமுடைந்து போயிருக்கும் தருணத்தில் எங்களுக்கும் ஆறுதலாய் உறுதுணையாய் உடனிருக்க அருள் புரியும் இயேசுவே. ஐந்தாம் நிலை உதவி. இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பெரும் துன்பத்தில் பாடுகளில் பங்கேற்கும் பாக்கியம் பெற்ற சீமோனைப் போன்று கடன் பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு எங்களால் இயன்ற உதவி புரிய நல் உள்ளத்தை தாரும் இயேசுவே. ஆறாம் நிலை துணிவு. இயேசுவே ஆண்டவரே, துணிவோடு உம் திருமுகத்தை துடைத்த வெரோனிக்காவைப் போன்று கடன் தொல்லையால் ஏற்பட்ட அவமானத்தை போக்கி எந்தவித தவறான முடிவுக்கும் நாங்கள் சென்றுவிடாத துணிவை தாரும் இயேசுவே. ஏழாம் நிலை சிக்கித் தவித்தல். இயேசுவே ஆண்டவரே, நீர் இரண்டாம் முறையும் விழுந்து எழுந்தீர். அதுபோல ஒரு பிரச்சனை தீர்ந்துவிட்டது என்று நிம்மதி பெருமூச்சு விடும்போதே எழ முடியாமல் மற்றொரு பிரச்சனை எங்களை அமிழ்த்துகிறது. எழுந்து நடக்கும் வலிமையை தாரும் இயேசுவே. எட்டாம் நிலை பாதுகாத்தருளும். இயேசுவே ஆண்டவரே, எருசலேம் மகளிர் உம்மை பார்த்து கண்ணீர் விட்டபோது எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொன்னீரே. எங்கள் கடன் பிரச்சனைகள் எங்கள் பிள்ளைகள் வரை பாதிக்காமல் அதிலிருந்து விடுதலையை தாரும் இயேசுவே. ஒன்பதாம் நிலை நம்பிக்கை. இயேசுவே ஆண்டவரே, உம் பாடுகளை பார்த்து நீர் விழுவதை பார்த்து வெறும் பரிதாபப்படுகிறவர்களாய் மட்டுமில்லாமல் லட்சியத்தோடு வெற்றி பெற்றதை எங்கள் வாழ்விலும் முன்னிறுத்தி வாழ்வில் ஜெயித்து காட்ட உம் அருள் தாரும் இயேசுவே.
பத்தாம் நிலை அவமானம். இயேசுவே ஆண்டவரே, உம் ஆடைகளை களைந்து அவமானம் செய்தார்கள். கடன் பிரச்சனையால் கேலி பேச்சுகளுக்கும் நிந்தை அவமானங்களுக்கும் உள்ளாகும் நிலைமையை மாற்றி எங்கள் அவமானத்தை துடைத்தருளும் இயேசுவே. பதினொன்றாம் நிலை ஆணிகள். இயேசுவே ஆண்டவரே, எங்கும் நகர முடியாமல் அசைய முடியாமல் உம்மை ஆணிகளால் அறைந்தது போன்று கடன் பிரச்சனையால் எங்கும் செல்ல முடியாமல் வெளியே தலை காட்ட முடியாமல் அவமானத்தால் கூனி குறுகி ஒரே இடத்தில் அடைபட்டு ஒளிந்து இருக்கும் நிலையை மாற்றியருளும் இயேசுவே. பனிரெண்டாம் நிலை மரணம். இயேசுவே இயேசுவே ஆண்டவரே, அநியாயமாக நீர் சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டீர். அவமானத்தால் பிரச்சனையிலிருந்து எழ முடியாது என்று எந்த சூழ்நிலையிலும் தற்கொலை முடிவை எடுக்கும் சூழலுக்கு எங்களை தள்ளிவிடாமல் எம் உயிரை காத்தருளும் இயேசுவே. பதிமூன்றாம் நிலை தாய்மடி ஆறுதல். இயேசுவே ஆண்டவரே, ஊர் உலகம் சொந்த பந்தம் இவையெல்லாம் புறக்கணித்தாலும் சீடர்கள் விட்டுவிட்டு ஓடிவிட்டாலும் கன்னிமரியா உம் தாய் ஒருவரே உம்மை மடியில் தாங்கி உடன் நின்றவர். எங்கள் துன்பத்திலும் எங்கள் உடனிருந்து தாங்கிக் கொள்ள அருள் தாரும் இயேசுவே. பதினான்காம் நிலை விடுதலை. இயேசுவே ஆண்டவரே, மரணத்தை வென்று உயிர்த்தவரே, கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு சுதந்திரமாய் வாழும் நம்பிக்கையையும் அதில் வெற்றியையும் தாரும் இயேசுவே. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும், எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன்.
பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக, பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக. உலகத்தின் பாவத்தை போக்க வந்த தேவனின் செம்மறியே, உலகத்தின் பாவத்தை போக்க வந்த தேவனின் செம்மறியே, எமக்காய் திருப்பயணம், எமக்காய் திருப்பயணம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.